உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு சொத்தை முப்பது ஆண்டுகள் எதிர்த்தரப்பினருக்கு தெரிந்தே அனுபவித்து வந்தால் எதிரிடை அனுபவம் கோரலாமா? இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வழக்கின் தீர்ப்பில் ஒரு சொத்தை பட்டா மாற்றி முப்பத்தெட்டு ஆண்டுகளாக எதிர்த்தரப்பினருக்கு தெரிந்தே அனுபவித்து வந்திருந்தாலும் கூட அவர் எதிரடை அனுபவம், அதாவது அட்வர்ஸ் பொசஷன் கேட்க முடியுமா என்றால் கேட்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த எதிரடை அனுபவம் பட்டாவை வைத்து மூன்றாவது தரப்பினருக்கு கிரைய ஒப்பந்தம் மூலமாக அந்த சொத்தை விற்றிருந்தால் அந்த சொத்தினுடைய உண்மையான உரிமையாளர் அந்த சொத்தை மீட்டெடுப்பதற்காக limitation act section sixty four மற்றும் சிக்ஸ்டி ஃபைவின் கீழாக பனிரெண்டு ஆண்டுகளுக்குள்ளாக வழக்கு போட வேண்டிய அவசியமில்லை. அவர் எப்போது வேண்டுமானாலும் இந்த சொத்தை மீட்டெடுப்பதற்காக அவர் வழக்கு போடலாம் என்று இந்த தீர்ப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. Transfer of property act section one nought சிக்ஸின் கீழாக அந்த எதிரடை அனுபவதாரருக்கு இந்த உண்மையான உரிமையாளர் வந்து நோட்டீஸ் அனுப்ப வேண்டிய அவசியமும் இல்லை என்று இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.